ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பன்னீர் பட்டர் மசாலா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு பன்னீர் இரநூறு கிராம், வெங்காயம் இரநூறு கிராம் அரைச்சி வச்சுருக்கேன், தக்காளி இரநூறு கிராம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காஷ்மீர் மிளகாத்தூள், தேங்காய் பால், தயிர், fresh cream, முந்திரி பருப்பு அரைச்சது, உப்பு தேவைக்கு, வெண்ணெய், எண்ணெய், இது அன்னாச்சி பூ ஒன்று, ரெண்டு ஏலக்காய், கிராம்பு ரெண்டு, பட்டை, பிரிஞ்சி இலை ரெண்டு, மல்லி இலை ரெண்டு, பச்சை மிளகா. இப்போ அடுப்பை பற்ற வச்சுருவோம். பற்ற வச்சுட்டு நம்ம வெண்ணெய் போடுவோம். ரெண்டு ஸ்பூன் வெண்ணெய் போட்டுக்கலாம். தேவையான அளவு எண்ணெயும் ஊற்றிடலாம். அதில் உருகட்டும். உருகுனோடனே நம்ம பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டுருவோம். போட்டு வெடிச்சோடனே வெங்காயத்தை கொட்டிடலாம். இப்போ வெங்காயம் இரநூறு கிராம் அரைச்சி வச்ச வெங்காயத்தை போட்டுருவோம். இதை நம்ம வந்து சிம்மில் வச்சு வதக்கிடலாம். இதை நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிடுவோம், பச்சை வாசனை போகிற வரைக்கும். சிம்மிலே வச்சு வதக்குனா தான் அடி பிடிக்காது. நல்லா இப்படி வதக்குவோம் கொஞ்சம் நேரம். லைட் ப்ரௌன் கலராக வந்துடுச்சு பாருங்கள். இந்த டைமில் ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிடலாம். வதக்கிட்டு அடுத்து தக்காளி நம்ம போட்டுருவோம். தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன் பேஸ்ட்டு. இதை ஒரு நிமிஷம் வதக்கிடலாம்.
ஒரு நிமிஷம் வதங்கிடுச்சுங்க. பச்சை வாசனை போனோடனே நம்ம வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் வேணும்னா நார்மல் மிளகாத்தூளே போட்டுக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக வேணும்னா காரம் கம்மியாக குழந்தைங்க சாப்பிட்றது மாதிரி அப்படின்னா காஷ்மீர் போட்டுக்கோங்க. இது காஷ்மீர் வந்து அவ்வளோ காரம் இருக்காது இல்லைங்களா, கலர் இருக்கும். அதனால் இதை ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை வதக்கிட்டு நம்ம தயிர் போட்டுக்கலாம். ஒரு அரை கப்பு தயிர் வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். தயிர் போட்டு வதக்கிடலாம். சிம்மில் வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இதை கொஞ்சம் நேரம் அப்படி வதக்கிட்டு நம்ம முந்திரி அரைச்சி வச்சுருக்கோம். ஒரு இருபது முந்திரி வந்து தண்ணியில் ஊற போட்டு நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் இந்த பேஸ்ட்டை போட்டுடலாம். சிம்மில் வச்சேன் கொஞ்சம் கூட்டிக்கலாம். எண்ணெய் வரல ஒன்றும். நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் இருக்குங்க. முந்திரி பருப்பு அரைச்சி வச்சது ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு கிண்டி விட்டுடலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாங்க. ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொதிக்க விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு தேவைக்கு. இப்போ வந்து நம்ம லைட்டாக கொதி வருது, தேங்காய் பால் ஊற்றிடுவோம். இப்போ இது அடுத்து லைட்டாக கொதி வந்தோடனே நம்ம வந்து fresh cream போட்டுடலாம். லைட்டாக கொதி வருது பாருங்கள். இப்போ fresh cream போட்டுக்கலாம். இந்த fresh cream எப்படி செய்கிறதுன்னு வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு நான் ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன். கீழே லிங்க்கு கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பன்னீர் போட்டுடலாங்க.
பன்னீர் போட்டு லைட்டாக ஒரு கொதி. சிம்மிலே தான் இருக்குது அடுப்பு, ஹையில் வைக்கக்கூடாது, சிம்லேயே வச்சுட்டு இப்போ எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பச்சை மிளகா போட்டுடலாங்க. கொஞ்சம் மல்லி இலை போட்டுடலாம். போட்டு நம்ம இறக்கிடுவோம். பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஹோட்டல் ஸ்டைல்லே இருக்கும்.